Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மழைக்கு சுட சுட மிளகாய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் 5 மிளகாய் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இந்த விதையெல்லாம் நம்ம நீக்கி எடுத்துடலாம். நம்ம அப்படியே பஜ்ஜி செய்யும்போது ரொம்ப காரமாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. மேலே இருக்க மாவை மட்டும் சாப்பிட்டுட்டு உள்ளே அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு ரெண்டாக கீறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பஜ்ஜி காரமாகவும் இருக்காது, குழந்தைங்க அப்படியே விருப்பப்பட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போது ரெடியாக இருக்குது. இப்போது ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ளேவருக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ஒரேடியாக தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் மாவு, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பஜ்ஜி மிளகாயை இது மேலே சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. மாவு நல்லா கோட் ஆகணும், அந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. அகலமான கடாயில் நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 மிளகாய் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி விட்டுருங்க. நல்லா கிறிஸ்பியான மிளகாய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 5 மிளகாய் இருந்தால் போதும். நாம் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி மிளகாய் பஜ்ஜி சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால இதில் காரம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஆயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். நல்லா ஆயிலை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி துவரம்பருப்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.